நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனுமந்தராயன்கோட்டைக்கு அருகில் தான் இருக்கோம். நமக்கு வந்து ஒரு ஒரு ஏக்கர் பத்து சென்ட் வந்து நிலம் விற்பனைக்கு வந்திருக்குது. இடத்தோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலை முதன் முதல்ல பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும் கிடைக்கும். அதே போல் தொடர்ந்து வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த லேண்டில் என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும். வாங்க இப்போ லேண்டோட ஃபுல் டீட்டெயில் பார்த்துடலாம். இந்த ஒரு இந்த நிலம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் பத்து சென்ட் அனுமந்தராயன்கோட்டைக்கு மிக அருகில் தான் இருக்குது. இதில் நூற்றி இருபது தென்னை மரம் இருக்குது. இதில் எண்பது மரம் காப்பில் இருக்குது. மீதி நாற்பது மரம் பார்த்திங்கன்னா மீதி நாற்பது மரம் இப்போ தான் இளங்கணக்கம் இருக்குது. காப்பு கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறு மகாகனி மரம் வச்சுருக்காங்க. மரம் எல்லாமே நார்மல் ஸ்டேஜில் தான் இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன். ஒவ்வொரு மரமும் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ஒரு ஐம்பது அடி அளவுக்கு வளர்ந்துருக்குது. ஒவ்வொரு மரமும் மரம் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு வருஷத்து மரமாக தான் இருக்குது. மகாகனி மரங்கள் எல்லாமே ரெண்டு வருஷத்து அளவில் இருக்குது. இதில் எலுமிச்சம்பழம் வச்சுருக்காங்க. கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது கன்று இருக்குது. இப்போ தான் சின்னதாக இருக்குது. மண் வந்து கருப்பு மண் தான். இதில் ரெண்டு போர் இருக்குது. ஒரு போர் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி பத்து அடி. அதில் ஆயிரத்தி நூற்றி எண்பது அடி வரைக்கும் ஆர்ஹெச்பி டெக்ஸ்மோ மோட்டரோட போர் இறக்கி சப்பு ஓட்டிக்கிருக்காங்க. இந்த போர் தான் வந்து இப்போ நம்ம பார்க்குற போர் தான் வந்து ஆயிரத்தி இரநூத்தி பத்து அடி வாஸ்துபடி தான் அமைஞ்சிருக்கு போரு. பக்கத்துலலாம் நல்லா விவசாயம் பண்ணுறாங்க, வாழை இதெல்லாம். இப்போ பக்கத்து காடு பார்த்திங்கன்னா நெல் நடவு செய்கிறதுக்கு, நெல் நாற்று நடவு செய்கிறதுக்கு பண்ணுறாங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியா தான். சுற்றிலும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. மரம் நான் தனித்தனியாக தான் ஒவ்வொரு மரமும் உங்களுக்கு காப்பில் இருக்கிறத காமிக்கிறேன். போரில் இப்போ அந்த தண்ணி பார்த்திங்கன்னா நமக்கு எடுத்து பண்ணுறாங்க. மரம் நமக்கு எந்த அளவுக்கு காப்பில் இருக்குன்றதை பாருங்கள்.
அடுத்த மரத்தையும் அப்படியே பாருங்கள், டாப்பில் இருக்குது. எல்லாமே மரங்கள் எல்லாமே டாப்பில் தான் இருக்குது.
நிறைய விவசாயிகள் இருக்காங்க. விவசாயிகள்
எலுமிச்சங்கன்னா ரெண்டு இதாக இருக்குது, கொஞ்சம் பெரியதாகவும் இருக்குது, கொஞ்சம் சின்னதும் கலந்து தான் இருக்குது. குமிழ் மரம் நாற்பது மரம் இருக்குது. அது கொஞ்சம் நார்மல் ஸ்டேஜில் தான் இருக்குது. தென்னங்கன்று நாற்பது கன்று இந்த இதில் தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு செட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அடுத்து இங்கே ஒரு போர் இருக்குங்க. இந்த போர் பார்த்திங்கன்னா எட்நூறு அடி. இதில் அஞ்சு ஹெச்பி டெக்ஸ்மோ மோட்டரோட சரி அஞ்சு ஹெச்பி கேஎஸ்பி மோட்ரு உள்ளே இருக்குது. எழுநூற்றி ஐம்பது அடி வரைக்கும் உள்ள மோட்ரு இறக்கி பைப் வச்சு தண்ணி எடுத்துக்கிருக்காங்க. கேணி வந்து கூட்டு கேணி தான், ஆனால் தனி மின்சாரம் இவங்க பேரில் வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க எப்போ வேணாலும் மோட்டரை இருபத்தி நாலு மணி நேரம் இவங்க ஓட்டிக்கலாம். ஏன்னா இவங்க பேரில் தான் சர்வீஸ் இருக்குது. தார் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி தூரம் வரைக்கும் மண் பாதை தான். கட் ரோட் ஃபேஸில் தான் அந்த நிலம் அமைஞ்சிருக்குது. எல்லாமே தனித்தனி இதில் தான் வச்சுருக்காங்க. கேணி வந்து கூட்டு கேணி, கேணி பார்த்துடலாம் வாங்க. இவங்க நிலத்துக்குள்ளே தான் அந்த சர்வீஸு பாக்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. இவங்க பேரில் தனி சர்வீஸாகவே வச்சுருக்காங்க. கேணி கூட்டு கேணியாக இருந்தாலும் தண்ணியை வந்து நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், கேணியில் எவ்வளோ மேலே தண்ணி இருக்குன்னா நம்ம ஜூமிங் எதுவுமே போகல. மேலும் தகவலுக்கு யூடியூப்பில் தெரிகிற டிஸ்கிரிப்ஷன் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. இந்த நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா இவங்க விலை எதிர்பார்க்குறது ஒரு ஏக்கர் பத்து சென்ட்டுக்கு அறுபது லட்ச ரூபா அப்படின்றத விலை சொல்கிறாங்க. நம்ம நேரில் வாங்க, ஓனர்கிட்ட நம்ம நேரடியாக விலை பேசிக்கலாம். நன்றி.